அரிதினும் அரிதாகப் பிறப்பவர்கள் மட்டுமே அருங்காட்சியகத்தில் இடம் பெறுவர். மனிதர்களைத் தவிர மாக்களையும் இடம்பெறச் செய்து பெருமைப்படுத்துவது நம் பாரத நாடு. லண்டன் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட இருந்த செங்கலூர் ரெங்கநாதன் எலும்புக்கூடு திருச்சூர் அருங்காட்சியகத்தில் இடம் பெற்றுவிட்டது. யார் அந்த செங்கலூர் ரங்கநாதன்? நம்ம திருச்சி ஸ்ரீ ரெங்கநாதர் கோவிலைச் சேர்ந்த ரங்கநாதன் என்ற பெயருடைய யானைதான் அது. அது கேரளா செல்ல காரணம்? உலகிலேயே மிக உயரமான யானையாக இருந்ததுதான் காரணம். முன்னூற்றி நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் உயரம். கோவில் நுழைவாயிலில் நுழைந்து வெளியில் வரும்போதெல்லாம் காயம் ஏற்பட்டதாலும் யானையை கோவில்களில் பராமரிக்க முடியாததாலும் விற்க முடிவு செய்தனர். அதனை அறிந்த கேரள நம்பூதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி ஆராட்டுப்புழா பூரத்தில் கலந்து கொள்ளச் செய்து சிறப்பு செய்தார். ஒன்பது ஆண்டுகள் சீரும் சிறப்புமாய் வலம் வந்த உயரமான யானை ரங்கநாதன் மற்றொரு யானை கோவிந்தன் தாக்கியதில் படுகாயமுற்று மூன்று ஆண்டுகள் கழித்து உயிரிழந்தான். அந்த ரங்கநாதனின் ரசாயனம் தடவப்பட்ட எலும்புக்கூட்டை லண்டன் அனுப்ப விடாமல் திருச்சூர் அருங்காட்சியகத்திலேயே வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. நூறு ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாக நிற்கும் உயரமான ரங்கநாதன் நம்ம தமிழ்நாட்டுக்காரன். அதிலும் திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலைச் சேர்ந்தவன். அரிதினும் அரிதாகப் பிறப்பவர்கள் மட்டுமே அருங்காட்சியகத்தில் இடம்பெறுவர் என்பதன் பொருள் புரிந்திருக்கும். நம் கோஹினூர் வைரத்தை கொள்ளை கொண்டு சென்றவர்களால் ரங்கநாதனை கொண்டு செல்ல முடியவில்லை. உயரமான யானையின் அரிதான புகைப்படம் இதுவே.